எடப்பாடி.
ஏடிஎம்கே வந்தால் நல்லா இருக்கும்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
இல்லை, ஆப்வியஸாக லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் எடுத்து பாருங்க. அஞ்சு வருஷம் ஏடிஎம்கே, அஞ்சு வருஷம் டிஎம்கே, கண்டினியூஸாக ரெண்டு ஆட்சி யாருமே வரல. அது ஏடிஎம்கே அம்மா இருக்கும்போது மட்டும்தான் வந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக ரெண்டு ஆட்சின்றது ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் நடக்கவே நடக்காது. அது ஈவன் தோ நீங்கள் நாம் தமிழர் க ஸ்டாலின் வர்றதுக்குன்னு இல்லை, கட்சி வராது. நான் பர்டிகுலராக ஸ்டாலினை சொல்லலை, கட்சி வராது. டிஎம்கே கட்சி அடுத்து வராது. அடுத்து அஞ்சு வருஷம் வேற ஒருத்தவங்க தான், மேபி ஏடிஎம்கேவாக இருக்கலாம்.
இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க. அந்த சிந்தனை உங்களையோ இல்லை உங்கள் மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு அதை அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க? தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க? இவ்வளோ ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா மதம் இருக்கா? எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தூரமா, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமா அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமா ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்றாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல கூட சாதி சாயம் பூசுற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று.